வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நான் ஆக்சுவலா எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. நான் கண்டினியூஸா நிறைய ஜாதகத்துக்காகவே நான் நிறைய செலவு பண்ணியிருக்கேன். நிறைய இடத்துல யாரு சொன்னாலும் போய் பார்ப்பேன். என் கணவருக்கு வந்து கண்டினியூஸா உடம்பு சரியில்லாம, தொழில் முடக்கம், ரொம்ப நிறைய பிரச்சனைகள் குடும்பத்துல. அதனாலதான் நான் என்னோட ஜாதகத்தை பார்க்கவே மாட்டேன். அவருக்கு தான் பார்ப்பேன், அவருக்கு தான் எப்பயுமே கேட்பேன். அப்புறம் நான் வந்து இந்த ஒரு கடந்த ஒரு வருடமா எனக்கு இந்த ALP பத்தி கொஞ்சம் கொஞ்சமா அந்த யூடியூப்ல வந்து ரீல்ஸ் மாதிரி ஃபர்ஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஜூன் மாசம் வந்து நான் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் கான்டாக்ட் பண்ணி நேம்லாம் கொடுத்தேன். ஆனா அதுக்கப்புறம் திரும்ப என் ஹஸ்பண்ட் போட முடியாம ஆயிடுச்சு. அதனால என்னால சேர முடியல. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டா அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நான் சத்யா சாரோட நம்பர் கிடைச்சது. நான் மெசேஜ் பண்ணேன், நீங்க நாளைக்கே 23 செப்டம்பர் ஏதோ ஒன்று ஜாயின் ஆயிக்கலாமான்னாரு. இல்லை சார், நான் நெக்ஸ்ட் மந்த் அக்டோபர் 19th வர கிளாஸ்ல நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணேன். அப்ப சார் சொன்னாங்க, இங்க எங்கம்மா இருக்கீங்கன்னு கேட்டாங்க. பெருங்களத்தூர்ல இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னேன். பெருங்களத்தூர்ல நேரடி வகுப்பு 19th and 20th நடக்குது, நீங்க நேரா வாங்கம்மா, எல்லாருமே அங்க வருவாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க சாரு. நான் வந்து நேரா வந்து கிளாஸ் 2 நாளும் அட்டன் பண்ணேன். அது எனக்கு வந்து ஆக்சுவலி ஜாதகம் பத்தி எல்லாம் எதுவும் ரொம்ப தெரியாது. ஆனா இந்த ராசி பலன் பாக்குறது அந்த நம்பிக்கை வந்து எனக்கு ரொம்ப உண்டு. அப்போ அங்க போன அப்புறம் தான் நான் அதுக்கு முன்னாடியே நான் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து நான் ஓரளவுக்கு படிச்சு ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த கட்டங்களே எனக்கு முதல்ல 12 இதே எனக்கு ஃபர்ஸ்ட் இதாகல. அப்புறம் திரும்ப திரும்ப அந்த வீடியோ பார்த்து எதுனாலும் நான் எழுதி தான் பார்ப்பேன். படிக்கிற காலத்திலேயே நான் எழுதி தான் பார்ப்பேன். எழுதுனாதான் மனசுல பதியும். ஒரு தடவை எழுதுனா 10 தடவை படிச்சதுக்கு சமம். எழுதி பார்ப்பேன். எழுதி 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 இப்ப கூட அவ்வளோ பேப்பர்ஸ் வச்சிருக்கேன். எழுதி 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 பார்ப்பேன். அப்போ வந்து கிளாஸுக்கு வந்து அட்டன் பண்ணேன். அந்த செகண்ட் டே வந்து கிளாஸ் எனக்கு இந்த குரூப்பா பிரிச்சு கொடுத்து அவங்கவுங்க ஜாதகத்தை செல்ஃபா அனலைஸ் பண்றதுக்கு சொன்னாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம். ஒரு கிளாஸ்ல சும்மா ஒரு பவர், நான் எத்தனையோ கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஸ்டேட் ஜிஎஸ்டில நான் வந்து கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர் நந்தனம்ல இருக்கேன். எங்களுக்கே எவ்வளவோ ட்ரைனிங் செஷன்ஸ் நடத்துவாங்க, சிஏ எல்லாம் வந்து நடத்துவாங்க. நாங்களும் எவ்வளவோ ட்ரைனிங் செஷன்ஸ் கொடுப்போம். எல்லாமே பிபிடி பிரசன்டேஷன் தான் இருக்கும். ஜஸ்ட் பிபிடியை ப்ரெசென்ட் பண்ணிட்டு செக்ஷன் என்ன சொல்லுதோ, ரூல் என்ன சொல்லுதோ அதை அப்ளை பண்ணி அதை அப்படியே சொல்லிட்டு அப்படியே போயிடுவாங்க. பட் நீங்க வந்து திரும்ப திரும்ப சார் வந்து நாங்க உங்களை கத்துக்காம விட மாட்டோம், அதுக்கு நாங்க உத்தரவாதம் நீங்க சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் டேல இருந்து டில் the end நாங்க கத்துக்காம விட மாட்டோம். யாரா தப்பு பண்ணா கூட இந்த ரூல் எப்படி அப்ளை பண்ணுது, இதை திரும்ப தப்பு பண்ணா கூட அதை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுமையா அதை கரெக்ட் பண்ணி திரும்ப அவங்க அதை கரெக்டா சொல்ற வரைக்கும் அவங்கள அந்த சின்ன குழந்தைங்களை ட்ரெயின் பண்ற மாதிரி அத்தனை பேரையும் அரவணைச்சு நீ கொண்டு எக்ஸ்ட்ராடினரி அமேசிங், வார்த்தைங்களே கிடையாது. நீங்க அந்த ட்ரெயின் பண்ற விதம் அண்ட் அந்த எப்படி அதை கண்டென்ஸ்டா அந்த 2 டேஸ்ல கொடுத்தீங்களோ அதை எலாபரேட்டா எக்ஸ்பிளைன் பண்ணி இத்தனை நாளும் அவ்வளவு பொறுமையா மார்னிங்ல இருந்து எனக்கு நேத்திக்கு மட்டும் எனக்கு பவர்னால என்னால அட்டன் பண்ண முடியல ஃபர்ஸ்ட். ஆனா எனக்கு அவ்வளவு கில்ட், ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே மிஸ் பண்ணிட்டோமே மிஸ் பண்ண. ஆனா சத்யா சார்ட்ட திரும்ப எது கேட்டாலும் எந்த நேரத்துல கால் பண்ணாலும் பொறுமையா அவ்வளோ அழகா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. அதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, நம்மளுடைய பூர்வ ஜென்ம இதுதான் சொல்லணும், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோ ஒரு தெளிவு. சரி, இப்போ வீடே அமைதியாயிட்ட மாதிரி இருக்கு, நம்மளோட இது தெரிஞ்சு வச்சு நான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நம்ம இதை கடந்துருவோங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அடுத்து என்ன நடக்கும் எல்லாமே இதெல்லாம் நம்ம கடந்து போயிருவோம், நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு. ஆக்சுவலி நான் MSc psychology, ஆனா அதெல்லாம் எனக்கு அப்ளை ஆகல, அதெல்லாம் ஏட்டு சுரைக்காயா இருந்தது. பட் இது வந்து எனக்கு வந்து அவ்வளோ ஒரு தெளிவை கொடுத்துருக்கு. அதோட ஐயா சொல்ற விதங்கள், அவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படி காதுல ஒலிக்கிற மாதிரி இருக்கும். ட்ரெயின்ல போகும்போதும் சரி வரும்போதும் சரி, வேற எதுவுமே கிடையாது. இந்த சஷ்டி டிவி இதே தான் திரும்ப திரும்ப திரும்ப. நேற்று ஸ்டேஷனையே விட்டுட்டேன் நான், கேட்டுட்டே போயிட்டு சைதாப்பேட் ஸ்டேஷனே விட்டுட்டு திரும்பி வந்தேன். அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, அவ்வளவு ஒரு ஈர்ப்பு. பைத்தியம் ஆயிர போற அப்படின்னு சொன்னாங்க. பைத்தியம்லாம் ஆக மாட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு மனசுக்கு வந்து ஒரு தெளிவை கொடுக்குது, ஒரு நம்பிக்கையை கொடுக்குது, நம்மளால முடியுங்கிற ஒரு இதை கொடுக்குது. இதையும் கடந்து நம்ம வந்துருவோம், இந்த கஷ்டமான காலகட்டங்களை நம்ம கடந்து வந்துருவோங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கு. நான் உமா வெங்கட் மேடத்தையும் அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணுவேன். நம்ம இவரை சத்யா சாரையும் எது கேட்டாலும் அநேகமா ஸ்டேஷன்ல இருந்து தான் பேசுவேன். ஆனாலும் பொறுமையா அவ்வளவு பொறுமையா சொல்லுவாரு எதுனாலும். எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்ட்ராடினரி அமேசிங். அதுக்கு மேல எனக்கு வார்த்தைங்க இல்லை. ஐயா சொல்ற விதம், பேசுற விதம், அந்த பண்பு, தனிவு, அது வந்து கடவுளோட கடாட்சம், வேற எதுவும் சொல்றதுக்கு இல்ல. அந்த ஏன் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, எத்தனையோ பேர் எனக்கு சொன்னாங்க. நான் மேஷராசி, என் ஹஸ்பண்ட் மேஷராசி, என் பையன் மேஷராசி, ஜென்மராசி சொல்றேன். அதனால உங்களுக்கு எல்லாருக்கும் மேஷராசி இப்ப ரொம்ப நல்லா ஆயிடுச்சு, உங்களுக்கு அப்படி கொட்டிடும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா ஒன்னும் கொட்டல, பிரச்சனை மேல பிரச்சனை மேல பிரச்சனை. அப்புறம் தான் என்னன்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட்க்கு லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் 8ல போய் உக்காந்துருக்காங்க. உடம்புல ரொம்ப பிரச்சனைகள் இருக்கு, நிறைய மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், கடன், எல்லா பிரச்சனையும் இருக்கு. அதே மாதிரி எனக்கும் வந்து சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. சரி, ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள் தான், இதெல்லாம் நம்ம கடந்து போயிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில இறைவனோட இதை வச்சுட்டு நம்ம அப்படியே கடந்துருவோங்கிற ஒரு நம்பிக்கையோட இருக்கேன். நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கேன் சார். ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. ரொம்ப thank you. அதே மாதிரி ஒரு கிளாஸ் ஒரு நேற்றுக்கு மட்டும்தான் ஒரு 1 hour miss பண்ணிட்டேன். ஏன்னா எங்களுக்கு இது இல்லை, நெட் இல்லாம கரண்ட் இல்லாம ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே மிஸ் பண்ணிட்டோமே, திரும்ப வீடியோ பார்த்து பார்த்து ஒண்ணுன்னா இது பண்ணிட்டு இருக்கேன். எக்ஸ்ட்ராடினரி, அதுக்கு மேல வார்த்தை இல்லை சார். ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருந்தது, அமேசிங். நான் எத்தனையோ செஷன்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். கோவிட் பீரியட்ல வந்து சூஜோ அக்யூ தெரப்பி கத்துக்கிட்டேன் எல்லாமே. ஆனா எல்லாமே வந்து அவங்க அந்த டைம் ஃப்ரேம் இது பண்ணுவாங்க. நீங்க அப்படியெல்லாம் கிடையாது. அந்த மோட்டிவ் அவங்களுடைய கொஷின்ஸ் எல்லாமே மேக்சிமம் எல்லாரோட கொஷின்ஸும் அட்டன் பண்ணும். அவங்க இது வந்து ஒரு வாழ்வியலுக்கான கல்வி. ஒவ்வொருத்தருக்குள்ள 1008 கேள்வி இருக்கும், ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருக்காங்க, எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படிங்கிற உங்களோட அந்த நல்ல நோக்கமும் அந்த ஆத்மார்த்தமான அர்ப்பணிப்பு, அதுதான் அர்ப்பணிப்பு, A to Z எல்லாமே. அதான் நான் தான் சொன்னேன் சார், கட்டமே எனக்கு வந்து மேஷம் ரிஷபம் மிதுனம், மேஷம் ரிஷபம் வரைக்கும் தான் சார் தெரியும். மிச்சம்லாம் அந்த யார் யாருக்கு எங்க வீட்டுல 4 பேருக்கு என்னவோ அது மட்டும் தான் தெரியும். மிச்சம்லாம் அந்த ஆர்டர்ல கூட தெரியாது. இப்போ நீங்க எப்படி கேட்டாலும் எந்த நேரத்துல கேட்டாலும் அந்த யாராவது அதே மாதிரி யாராவது ஏதோ ஒரு இதுன்னா ஓகே இவங்களுக்கு வந்து இன்னைக்கு அவங்களுக்கு 6ஆம் பாவம் வேலை செய்யுது 8ஆம் பாவம் அந்த மாதிரி ஆயிட்டேன் நான். எல்லாத்தையுமே ரிலேட் பண்ற அளவுக்கு ஏத்திட்டீங்க மண்டையில. அந்த அந்த என்ன சொல்றது, அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்றது. ஒவ்வொருத்தரும் நீங்க பேசுறது கூட நான் எல்லாரையுமே இப்ப இந்த மாதிரி பேசாதீங்க, இந்த மாதிரி சொல்லாதீங்க, நம்ம பேசுற வார்த்தைகள் தான் நமக்கு பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாரையும் நான் ரொம்ப கோவப்படுவேன், ரொம்ப உணர்ச்சி வசப்படுவேன். அப்படியே டோட்டலி மியூட் ஆயிட்டேன். எல்லாம் ஒன்லி இன்கமிங் தான் அப்படியே கேட்டுட்டு அமைதியா எல்லாருக்கும் இது பண்ற அளவுக்கு அப்படியே என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வந்துட்டீங்க சார் இந்த 15 டேஸ்ல. அது ஒரு பெரிய விஷயம். அதாவது இப்போ நம்ம ஆக்சுவலி என்னன்னா ஃப்ராய்டோட பிரின்சிபிள், நம்ம சின்ன வயசுல அழுத்தமா, நம்ம சின்ன வயசுல குழந்தைகளா ஒரு 10 வயசுக்குள்ள நமக்குள்ள என்ன நடக்கிற விஷயங்கள் நம்ம அழுத்தமா நெஞ்சுக்குள்ள இருக்கும். 40 இயர்ஸ்க்கு மேலதான் அதை அவங்க வந்து வெளிப்படுத்துவாங்க. நம்ம யூஸ்வலா சொல்லுவோம் 40 வயசுல நாய் குணம்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலி சைக்கலாஜிக்கலி என்னன்னா சின்ன குழந்தையா இருக்கும்போது அழுத்தம் தந்த விஷயங்கள் தான் 40 வயதுக்கு மேல அது வெளிப்படும். இப்ப நம்ம இதை ரிலேட் பண்ணி பார்த்தோம்னா அந்த லக்னம் வளர்ந்து நகர்ந்து வரும் பொழுது அது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து இதுல இப்படி தெரியுது அப்படிங்கறத நம்ம ரிலேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய இந்த அல்சைமர்ஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள், மறதி அதெல்லாம் இப்ப எனக்கே 8ஆம் பாவத்துல வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. அடிக்கடி என்னத்தையா இப்போ என்னன்னா இப்ப பேரு வந்து ஞாபகம் வராது, ஆனா அந்த ஆளோட இது வந்து ஞாபகம் வரும். நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன், நமக்கு என்னவோ ப்ராப்ளம் வந்துருச்சு, அதனால நம்ம அப்படி இருக்கோம். இல்ல நமக்கு இப்ப அந்த கிரகம் இப்படி வேலை செய்யுது, நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல, நம்ம ஓவர் ப்ரெஷர்னால நம்ம இப்படி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைச்சிருச்சு. So it's amazing sir, சான்ஸே இல்லை. ஆக்சுவலி நான் எம்எஸ்சி சைக்காலஜினால எனக்கு பிஹெச்டி பண்ணணும், விஆர் வாங்கிடணும், பிஹெச்டி பண்ணணும், டீச்சிங் லைன்ல போயிடணும், கொஞ்ச நாளாவது ஒரு 10 பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும், அதுதான் எம்எஸ்சி பிஎட் நான். ஸோ அதுதான் என்னோட மோட்டிவ். நான் வந்து குடும்ப சூழ்நிலைக்காக நான் இந்த வேலைக்கு, எனக்கு பிடிக்காத இந்த வேலைக்கு போயிட்டு இருக்கேன். பட் இப்போ வந்து வேண்டாம், நம்ம இதற்கு போலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டேன். இது வந்து நம்ம 4 பேருக்கு நம்மளால நம்மளை வழி நடத்த முடியும். அவங்களுடைய கட்டத்தை பார்த்தா இன்னும் நம்ம இவங்க இப்படிதான் இருப்பாங்க. அதான் இன்னொன்னு என்னன்னா, சில பேருக்கெல்லாம் நம்ம இப்ப அட்வைஸே பண்ணக்கூடாது, அவங்க நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்கிறது நமக்கு இந்த கட்டத்துல இருந்து தெரியும். நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க போற போக்குல போட்டோம், அடுத்த ஒரு 2 வருஷம் கழிச்சுதான் அவங்க கேட்பாங்கங்கிற மாதிரி அதை வந்து நமக்கு புரிய வைக்குது சார்.